ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 10வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். 8, 9, 10 மூன்றுமே தொடர்ச்சியான அழகான பாசுரங்கள். 8வது பாசுரத்துல பொய்கையாழ்வாரின் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்றும், 9ஆம் பாட்டுல பூதத்தாழ்வாரின் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்றும், 10ஆம் பாட்டுல பேயாழ்வாரின் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்றும் வரிசையாக முதலாழ்வார்களோடு ராமானுஜரை தொடர்பு படுத்தி பாசுரங்களை வழங்கி வருகிறார் திருவரங்கத்தமுதனார். அது மட்டும் இல்ல, இந்த பாடல்களை கொஞ்சம் க்ளோஸா கவனிச்சா 8வது பாட்டுல பொய்கையாழ்வாருக்கு அடியவர் ராமானுஜர் என்று பேசினார். 9ஆம் பாட்டுல பூதத்தாழ்வாருடைய அடியவரான ராமானுஜருடைய புகழ் ஓதக்கூடிய நல்லோர்களை துதித்தார். 9ஆம் பாட்டை நல்லா கவனிச்சேன்னா ராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர்னு ராமானுஜ தாசர்களை பற்றி நல்லோர்கள்னு குறிப்பிட்டார். இந்த 10ஆம் பாட்டுல என்ன பண்ண போறார்? ராமானுஜருடைய அடியார்களுடைய அடியார்களை துதி செய்ய போறார். அதனால இந்த 10ஆம் பாட்டை கவனிச்சா அன்பு பூண்டவர்னு ஒரு சிலரை சொல்லியிருப்பார், திருவுடையார்னு ஒரு சிலரை சொல்லியிருப்பார். அன்பு பூண்டவர்ங்கிறவா யாருன்னா ராமானுஜருக்கு பக்தர்களாக இருப்பவர்கள் அன்பு பூண்டவர். திருவுடையாருங்கிறவா யாருன்னா அந்த ராமானுஜ பக்தர்களாகிய அன்பு பூண்டவருக்கு அடியாரா இருக்கா பாருங்கோ, அவ திருவுடையாராம். அப்போ 8ஆம் பாட்டுல பொய்கையாழ்வார் அவருக்கு அடியவர் ராமானுஜர், 9ஆம் பாட்டுல பூதத்தாழ்வார் அவருக்கு அடியவர் ராமானுஜர், அவருக்கு அடியவர்கள் நல்லோர்கள். 10ஆம் பாட்டுல பேயாழ்வார் அவருக்கு அடியவர் ராமானுஜர், அவருக்கு அடியவர் அன்பு பூண்டவர், அவருக்கு அடியவர் திருவுடையார் என்று 4 படிகளாலே ராமானுஜரை பற்றி பாடுவதுதான் 10வது பாசுரம். பேயாழ்வார் அருள் பெற்றவர் ராமானுஜர்னு சொல்லக்கூடிய பாசுரம். ஆஸ் யூஷுவல் முதல் 2 அடி பேயாழ்வார், அடுத்த 2 அடி ராமானுஜருடைய அன்பு பூண்ட அடியார்களுடைய திருவுடைய அடியார்கள். இப்போ பாசுரத்தை அனுபவிப்போம். மன்னிய பேரிருள் மாண்ட பின் கோவலுள் மாமலராள் தன்னொடும் ஆயனை கண்டமை காட்டும் தமிழ்த் தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. மன்னிய பேரிருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த் தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. இப்ப பேயாழ்வாருடைய பெருமையை சொல்கிறார். பேயாழ்வார் என்ன பண்ணாராம்? மீண்டும் அதே இடத்துக்கு போயிடுவோம். திருக்கோவலூர் மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம், இடைகழின்னு சொல்லக்கூடிய ரேழி. மூவர் நிற்கலாம், இருவர் அமரலாம், ஒருவர் சயனிக்கலாம். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவர் நின்று கொண்டிருக்கிறார்கள். கதவு உள்பக்கமா தாழிடப்பட்டிருக்கு. உள்ள நாலாவது நபர் யாரோ ஒருத்தர் பூந்து இவர்களை நெருக்குவது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. யார் வந்திருக்கான்னு பார்க்கணுங்கிறதுக்காக பொய்கையாழ்வார் ஒரு விளக்கேத்தினார். அது வெளியிருட்டை போக்க வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கை சூட்டினேன் சொல்மாலை எடராழி நீங்குகவே என்று என்று அந்த விளக்கால வெளியிருள் நீங்கியது. அதுக்கப்புறம் அது நீங்கினா போதாது, உள்ளத்திலே இருக்கக்கூடிய உள்ளிருளாகிய அறியாமை நீங்கணும். அதற்கு பூதத்தாழ்வார் விளக்கேத்தினார். அது என்னன்னா உள் விளக்கு. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான்னு அவர் ஒரு விளக்கேத்தினார். ரெண்டு பேரும் விளக்கேத்திய நிலையில் பேயாழ்வார் இன்னும் விளக்கேத்தல. ஆனா ரெண்டு பேரும் விளக்கேத்தினதுல என்னாச்சான், மன்னிய, மன்னிய என்றால் ஆத்மாவை பிடித்து கொண்டு நிலையாக இருக்கக்கூடிய அர்த்தம். இந்த வெளி விஷயங்களை குறித்த அறியாமை இருளும் சரி, உள்ளே இதயத்தில் இருக்கக்கூடிய அறியாமை இருளும் சரி, எத்தனையோ ஜென்மங்களா ஜீவாத்மாவோட ஒட்டிண்டு விரட்டினாலும் போக மாட்டேன்னு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த இருளானது என்ன ஆயிடுதான், இந்த இரண்டு விளக்குகளால் நீங்கியதான். அதான் மன்னிய ஆத்மாவை பிடித்து வைத்திருக்கக்கூடிய பேரிருள். பேரிருள்னா பெரிய இருட்டுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு இருட்டு இருந்தாலே சமாளிக்க முடியாது, இது இன்னும் ரெண்டு இருட்டு. வெளி விஷயங்கள் குறித்த ஒரு அறியாமை, உள்ளிருக்கும் பகவானை குறித்த அறியாமை, அப்ப ரெண்டு விதமான இருட்டு. அதனால இது பேரிருள். ஆனா மன்னிய பேரிருள், பலகாலம் ஆத்மாவை பின்தொடர்ந்து வரக்கூடிய பேரிருள், பெரிய இருட்டாக இருக்கக்கூடிய அந்த அறியாமையானது மாண்ட பின், போனதுன்னு சொல்லல, மாண்டதுன்னா இறந்தே போயிடுத்துன்னு அர்த்தம். இறந்தவர் மீண்டும் வரமாட்டார் இல்லையா? அது போல இனி உதிக்காதபடி, இனி தோன்றாதபடி, இனி நம்மை பிடிக்காதபடி மாண்ட பின் அந்த ரெண்டு இருட்டுமே அழிஞ்சு போச்சான். எதனாலனா வெளிவிளக்க பொய்கையாழ்வார் ஏத்தினார், வெளிவிளக்கு போயிடுத்து. உள்விளக்க பூதத்தாழ்வார் ஏத்தினார், உள்ளிருட்டும் போயிடுத்து. அப்ப மன்னிய பேரிருள் மாண்ட பின். அப்ப இதுக்குள்ள எவ்வளவு பெரிய தத்துவம் இருக்கு பாருங்க. பேயாழ்வார் அடுத்து பெருமாளை சேவிச்சார்னு சொல்ல போறோம்னு உங்களுக்கே தெரியும். ஆனா என்ன விஷயம்னா, அந்த மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம் போலத்தான் நம்முடைய உள்ளம் இருக்கிறது. அதுல இருட்டு இருந்த மாதிரிதான் வெளியிருட்டு உள்ளிருட்டு ரெண்டும் நம்ம உள்ளத்துக்குள்ளேயும். ஏன்னா வெளி விஷயம் குறித்த அந்த அறியாமையும் நம்ம உள்ளத்துலதான் இருக்கு, உள்ளிருக்கும் பெருமாளை குறித்த அறியாமையும் நம்ம உள்ளத்துலதான் இருக்கு. அப்ப ரெண்டு விதமான இருட்டும் இந்த உள்ளத்துல இருந்துட்டு இருக்கு. அதற்கு ஆழ்வார்கள் பாசுரம் பாடி விளக்கேத்தி வச்சு உள்ளிருக்கும் பெருமாளை நமக்கு சேவிக்க வச்சவா ஆழ்வார்கள்ங்கிற பெரிய தத்துவம் இதிலே இருக்கிறதுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அப்போ மன்னிய பேரிருள், பலகாலம் நம்மை பின்தொடர்ந்து வந்ததான பேரிருள், இந்த இரண்டு வகையான இருட்டும் மாண்ட பின் ரெண்டு ஆழ்வார்கள் ஏற்றி வைத்த தீபங்களாலே மொத்தமா அழிந்து போன பின் கோவலுள், கோவல்னா திருக்கோவலூர்னு அர்த்தம். நிறைய பேர் அதை திருக்கோவிலூர்னு போட்டுடுறா. இன்னைக்கும் போஸ்டர்ல எல்லாம் அப்படிதான் இருக்கும். அந்த ஊர் பேரு திருக்கோவலூர்னு தான் ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த கோவலுள், அந்த திருக்கோவலூர் என்ற க்ஷேத்திரத்திலே அந்த இரண்டு விதமான இருளும் நீங்கியவாறே மாமலராள் தன்னோடும் ஆயனை கண்டமை காட்டும் தமிழ் தலைவன் நம்ம பேயாழ்வார் இருக்காரே, அவர்தான் பிராட்டியோடு கூடிய அந்த பெருமாளை இப்போ அந்த அறையிலே சேவித்தார். வேடிக்கையா சொல்லுவா, பேயாழ்வார் சென்னையில அவதரித்தவர். மெட்ராஸ்காரா எப்போதுமே ஹார்ட் ஒர்க்கே பண்ண மாட்டா, ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணுவா. பேயாழ்வார் மயிலாப்பூர்காரர், பொய்கையாழ்வாரும் பூதத்தாழ்வாரும் கஷ்டப்பட்டு விளக்கேத்தினா, மெட்ராஸ்காரர் கஷ்டமே இல்லாம பெருமாளை சேவிச்சுட்டாரும்பா. அந்த மாதிரி திருக்கோவலூர்ல அந்த இடைக்கழியில ரெண்டு பேர் விளக்கேத்தினா, கோவலுள் அதே இடைக்கழியில மாமலராள் தன்னோடும் ஆயனை கண்டமை. யார் சேவிச்சார்னா பேயாழ்வார் சேவிச்சுட்டார். எப்படி சேவிச்சார்னா வெறும் பெருமாளை சேவிக்கல, மா மலராள், மானா பெரிய, மாமலராள்னா பெரிய தாமரை பூவிலை விற்றிருக்கக்கூடியவளான மகாலட்சுமியோடு மாமலராள் தன்னோடும் ஆயனை, திருக்கோவலூர் பெருமாளுக்கு ஆயன் என்று திருநாமம். பொதுவா உலகளந்த பெருமாள்னு சொன்னாலும் அது கிருஷ்ண கஷேத்திரம். ஆயன் நம்ம மாடு மேய்ச்ச கிருஷ்ணன் இருக்கானே, ஆயனார் என்று அந்த பெருமாளை குறிப்பிடுவது வழக்கம். அதனாலதான் இன்னைக்கும் திருக்கோவலூரை திருக்கண்ணன் கோவலூர் என்றே குறிப்பிடுவார்கள். பெருமாளை திருக்கோவலூர் இடைகழி ஆயன் என்றே குறிப்பிடக்கூடிய வழக்கம் உண்டு. அதனால தன்னோடும் ஆயனை அல்லது தன்னோடு மாயனைன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவர் பெரிய மாயன் தானே, உலகளக்கிற மாதிரி மாயமும் பண்ணுவார், சின்ன குழந்தையாவும் வருவார், ஆச்சரிய செயல்கள் செய்யக்கூடிய மாயன்னு வச்சுக்கலாம். அப்ப மாமலரால் தன்னோடு பிராட்டியோடு சேர்ந்து ஆயனை அல்லது மாயனை, அந்த பகவானை திருக்கோவலூர் எம்பெருமானை கண்டமை, கண்டவர் யாருன்னா பேயாழ்வார். அதை காட்டும், அதை பாசுரத்திலே காட்டி கொடுத்தார். எப்படி காட்டி கொடுத்தார்னா தமிழ் தலைவன், தமிழ் தலைவனாக இருந்து தன்னுடைய தமிழ் பாசுரத்தில் காட்டி கொடுத்தார். பிராட்டியோடு பெருமாளை சேவிச்சாரா, அப்படியே பாசுரம் பாடுறார். பேயாழ்வாருடைய மூனம் திருவந்தாதியினுடைய முதல் பாசுரம் திரு கண்டேன் மாமலரால் தன்னோடும் பிராட்டியோடு சேவிச்சாரா, அதனால முதல்ல தாயார் திரு கண்டேன், பொன்மேனி கண்டேன் மாயனை ஆயனை பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆழிவண்ணன் பால் இன்று கண்டேன் கண்டேன் என்று கண்டமை காட்டும், தான் கண்டதை கண்டேன் கண்டேன் என்று காட்டிக் கொடுத்த தமிழ் தலைவன். அவர்தான் தமிழுக்கு பெரிய தலைவர். அதனாலதான் அவருக்கு பேய் ஆழ்வார்னு திருநாமம். ஏன்னா அகைன் பூதத்துக்கு ஏதோ அர்த்தம் பண்ண மாதிரி பேய்க்கும் வேற மாதிரி அர்த்தம் பண்ணிடுவா. பேய்னா தமிழ்ல பெரியன்னு அர்த்தம், பேய் ஆழ்வார்னா அவர் ரொம்ப பெரியவர்னு அர்த்தம். பெரியாழ்வார் ஒருத்தர் இருக்கார், அது வேற, அதோட கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். இவர் பேய்னா ரொம்ப பெரியவர், தலைமை பண்பு மிக்கவர். ஏன்னா இவர் மூன்றாவதாக அவதரித்திருந்தாலும் பெருமாளை முதல்ல சேவிச்சவர் யாருன்னா இவர் தான். அதனால தலைவன், வெறும் தலைவன் இல்ல, தமிழ் தலைவன். ஏன்னா பேயாழ்வாருடைய தமிழை நம்மாழ்வார் கொண்டாடி இருக்காராம்.
எங்கே கொண்டாடினார்னா திருவாய்மொழியில மாலே மாய பெருமானே மாமாயனே என்றென்று மாலே ஏறி மாலருளால் மன்னு குருகூர் சடகோபன் பாலே தமிழர் இசைக்காரர் பத்தார் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இப்பத்தும் வல்லார்க்கில்லை பரிவதேன்னு ஒரு பாசுரம் பாடியிருக்கார். அங்கே பாலை தமிழர் என்று முதலாழ்வார்களைத்தான் நம்மாழ்வார் குறிப்பிட்டார்னு வியாக்கியானத்துல நம்பிள்ளை காட்டியிருக்கார். அதனால பாலை தமிழர் என்றால் பால் போல் கவி பாடக்கூடிய மிகச்சிறந்த தமிழ் கவிகள் என்று இவர்களை கொண்டாடி இருக்கிறார். அந்த முதல் மூன்று ஆழ்வார்கள்லையும் முதல்ல பெருமாளை சேவிச்ச தலைவர் யாருன்னா பேயாழ்வார். அதனாலதான் தமிழ் தலைவன் நம்மாழ்வாரால் கொண்டாடப்பட்ட தமிழ் பாசுரங்கள் பாடிய மூவருக்குள் பெருமாளை முதல்ல சேவிச்ச தலைவர் தமிழ் தலைவன் என்று இவர் போற்றப்படுகிறார். அப்போ அப்படிப்பட்ட தமிழ் தலைவன் இருக்காரே, அந்த தமிழ் தலைவனான பேயாழ்வாருடைய திருவடிகளை போற்றுபவர் ராமானுஜர். அப்போ பாட்டியினுடைய முதல் பாதி இப்ப பூர்த்தி ஆயிடுத்து. அவர் என்ன பண்ணார்? மன்னிய பேரிருள் மாண்ட பின், அந்த இருவிதமான இருளும் இருவிதமான விளக்குகளாலே போயிடுத்து. கோவலுள் மாமலரால் தன்னோடும் ஆயனை கண்டமை காட்டும் தமிழ் தலைவன். பிராட்டியோடு கூடிய பெருமாளை எப்படி சேவிச்சேங்கிறத அவரே கண்டேன் கண்டேன்னு பாசுரத்துல தமிழ்ல பாடி மூணாம் திருவந்தாதி பாடி நமக்கு விளக்கினார். இப்ப ராமானுஜர் என்ன பண்றாராம், அந்த தமிழ் தலைவனாகிய பேயாழ்வாருடைய பொன்னடி போற்றும், அவருடைய பொன்னடி, பொண்ணுன்னா தங்கம்னு அர்த்தம், பொன்னடினா தங்கம் போன்ற திருவடி. தங்கம் எப்படி எல்லாரையும் ஈர்க்குமோ அது போல அடியார்களையெல்லாம் தன்னை நோக்கி ஈர்க்க வல்லதான ரமணீயமான பொன் போன்ற திருவடிகளை கொண்டவர் பேயாழ்வார். அந்த பொன்னடி போற்றும், போற்றுதல்னா போற்றி போற்றின்னு பல்லாண்டு பாடுவது. ஆண்டாள் அடி போற்றி திரள் போற்றி எல்லாம் கிருஷ்ணனுக்கு பாடினா. ராமானுஜர் பேயாழ்வாருடைய பொன்னடி போற்றி, பேயாழ்வாரின் இணைத்தாள்கள் போற்றி, பேயாழ்வாரின் திருவடி போற்றி, பேயாழ்வாரின் திருவடி தாமரை போற்றி, இப்படின்னு வாழி வாழின்னு பேயாழ்வார் திருவடிகளை கைகூப்பி வாழ்த்து கொண்டே இருப்பார் ராமானுஜர். தமிழ் தலைவன் பொன்னடி போற்றும் ராமானுசருக்கு அன்பு பூண்டவர். முன்பே சொன்னேன் அல்லவா, இந்த பாட்டு எப்படின்னா ராமானுஜருடைய அடியார்கள் அவருக்கும் அடியார்கள் வரை துதி செய்கிறார். அதனால அன்பு பூண்டவர்னா ராமானுஜ தாசர்னு அர்த்தம். திருவுடையார்னா ராமானுஜ தாசருக்கு தாசர்னு அர்த்தம். அப்ப ராமானுஜர் என்ன பண்ணார்? பேயாழ்வார் திருவடிகளை தஞ்சம்னு பொன்னடி போற்றும் அந்த திருவடிக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டிருந்த ராமானுசருக்கு, அந்த ராமானுஜருக்கு அன்பு பூண்டவர், அவரிடத்திலே அன்பு கொண்டவர். ஆனா அன்பு கொண்டவர்னு பாட்டு பாடல, அன்பு பூண்டவர்னார். இந்த பூணுதல்ங்கிறது ஆபரணங்களுக்கு தான் சொல்லுவோம், ஆபரணங்களை பூண்டான் அப்படிம்போம். அன்பு பூண்டவர்னா இந்த ஆத்மாவுக்கே ஆபரணம் என்னன்னா ராமானுஜர்கிட்ட பக்தி வைக்கிறோமே, அன்பு வைக்கிறோமே, அதுதான் ஆத்மாவுக்கே ஆபரணம்னு பூண்டு இருக்கக்கூடியவர்கள் ராமானுஜருடைய அடியார்கள். அப்ப ராமானுஜருக்கு அன்பு பூண்டவர் அதற்கும் மேல ஒரு அடியார்கள் இருக்கா. அவ யாருன்னா இந்த அன்பு பூண்டவருக்கும் அடியார்கள், அதான் திருவுடையார், ராமானுஜ தாசருக்கு தாசர். அவ என்ன பண்ணுவாளாம், அன்பு பூண்டவர் தாழ், ராமானுஜர்த்த அன்பு கொண்ட அடியார்களுடைய தாழ்னா திருவடிகள், ராமானுஜ தாசர்களுடைய தாழ் திருவடிகளை சென்னியில் சூடும் திருவுடையார். சென்னினா தலை, சென்னியில் சூடும்னா ராமானுஜ தாசர்களுடைய திருவடிகளை சென்னியில் சூடும், தங்கள் தலைக்கு மேலே சூடுதல்னா அணிந்து கொள்ளுதல் அர்த்தம், ஆபரணமாக அணிந்து கொள்ளக்கூடிய திருவுடையார். திருனா செல்வம், திருவுடையார்னா அவாதான் செல்வந்தர்கள். சொல்றோம் இல்லையா ராமாயணத்துல யார்ப்பா செல்வந்தன்னா லக்ஷ்மணஹா லக்ஷ்மி சம்பன்னஹா. ராமனுக்கு கைங்கரியம் பண்ண லக்ஷ்மணன் தான் பெரிய செல்வந்தன். லக்ஷ்மினா வெறும் பணங்காசு இல்ல, கைங்கரிய ஸ்ரீ, தொண்டு செய்வதுதான். அப்ப ராமானுஜருக்கு தொண்டு செய்யும் அடியாருக்கு தொண்டராக இருந்து தொண்டு செய்யும் பாக்கியம் நமக்கு கிடைக்கிறதுனா அன்பு பூண்டவர் தாழ் சென்னியில் சூடும் திருவுடையார், அவாதான் உண்மையான செல்வந்தர்கள். அவர்கள் என்றும் சீரியரே. அந்த செல்வந்தர்கள் இருக்காளே அவ செல்வம் அவளை விட்டுட்டே போகாதான். என்றும் எல்லா காலத்திலும் எல்லா நாளிலும் சீரியரே. சீரியர்னா சிறப்பானவர், சீர்மை மிக்கவர்னு அர்த்தம். அவ எப்போதும் பணக்காராளா இருப்பாளாம். நம்ம பெருமாள் திருவடியை நேரா போய் பிடிச்சாலும் அது பெருமாள் எப்போ காப்பாத்துவார், எப்போ என்ன பண்ணுவார், அவர் சுதந்திரமானவர். அதுக்காக பெருமாளை குறைச்சு சொல்றோம்னு அர்த்தம் இல்லை, காப்பாற்றக்கூடியவர் தான். இருந்தாலும் we cannot be sure. ஆனா ராமானுஜருடைய அடியாருக்கு அடியார்னு ஒருத்தர் வந்துட்டார்னா என்றும் சீரியரே, அந்த திருவுடையார் தான் எப்போதும் சிறப்போடு இருப்பார்கள். ஏன்னா ராமானுஜர் பிடிச்சது பெருமாள் திருவடியே இல்ல, பேயாழ்வாருடைய திருவடிகளை பற்றி கொண்டிருக்கிறார். அப்போ பேயாழ்வார் பாருங்க, பேயாழ்வார் பெருமாள் திருவடியை பிடிச்சிருக்கார், தாயார் மூலம் பெருமாளை. பேயாழ்வார் திருவடியை ராமானுஜர் பிடிக்கிறார், ராமானுஜர் திருவடியை அன்பு பூண்டவர்கள் பிடிக்கிறா, அவா திருவடியை திருவுடையார் பிடிக்கிறா. நாமெல்லாம் அந்த திருவுடையார் திருவடியை பிடிச்சுக்கணும். அந்த திருவுடையார் என்றும் சீரியரே, அவர்கள் என்றும் சிறப்பானவர்கள். ஏன்னா பேயாழ்வாரிடத்தில் அவ்வளவு ஈடுபாடு ராமானுஜருக்கு. பேயாழ்வார் நமக்கு முக்கியமா காட்டிய விஷயம் என்னன்னா, அவர் பெருமாளை சேவிச்சாலும் நேரா பெருமாளை சேவிச்சேன்னு பாடல, முதல்ல தாயார சொன்னார், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், தாயார் மூலம் பெருமாள்கிட்ட போகணும்னார். அதனாலதான் ராமானுஜரும் ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாள் திருவடிகள்ல பங்குனி உத்தர நன்னாள்ல சரணாகதி பண்றார். அப்ப நேரா பெருமாள்கிட்ட போல பேயாழ்வார் காட்டிய வழியில முதல்ல சரணாகதி கத்தியத்துல ஸ்ரீரங்க நாச்சியார்த்த சரணாகதி பண்ணார். பகவன் நாராயண அபிமதானு ரூப சொரூப ரூப குண சீல விபவ ஐஸ்வர்ய சீலாதி அனவதிக அதிசய அசங்கேய கல்யாண குணகணாம் ஸ்ரீயாம் பத்மவனாலயாம் என்று தொடங்கி அகில ஜெகன் மாதரம் அஸ்மன் மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணஹா சரணமகம் பிரபத்தியேன்னு முதல்ல தாயார் திருவடிகளை பற்றினார். திருக்கண்டேன் பேயாழ்வார், அகில ஜெகன் மாதரம் அஸ்மன் மாதரம் ராமானுஜர். அதுபோல ஸ்ரீபாஷ்யத்திலும் கூட ஸ்ருதி சிரசி விதித்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே, ஸ்ரீனிவாசன் என்று குறிப்பிட்டுத்தான் ஸ்ரீபாஷ்யத்தை தொடங்கினார் ராமானுஜர். ஏன்னா பூத பேயாழ்வார் அவருடைய மூன்றாம் திருவந்தாதி தொடங்கும் போது திருக்கண்டேன்னு திருவுல தொடங்கினார், தேனவரும் பூமேல் திருன்னு திருவுல தான் பூர்த்தி பண்ணார். அதனால ராமானுஜரும் ஸ்ரீபாஷ்யத்தை ஸ்ரீனிவாசன்னு பெருமாளை குறிப்பிட்டு முதல் ஸ்லோகத்திலேயே ஸ்ரீ திருவ வைத்தார். அப்படி பேயாழ்வார் திருவடிகளிலே பக்தி கொண்ட ராமானுஜருக்கு அன்பு பூண்ட அடியார்களுடைய திருவடிகளை தலையில் கொண்டவர்களான திருவுடையார் இருக்காளே, அவர்கள் என்றுமே சிறப்பானவர்கள், அவர்கள் என்றுமே திருவுடையவர்கள், அவர்கள் என்றுமே செல்வந்தர்கள்ங்கிறது பாட்டியினுடைய கருத்து. அப்ப நிலைத்திருக்கக்கூடிய இருளானது போகும்படி இரண்டு ஆழ்வார்கள் விளக்கேத்தி வைக்க அந்த ஒளியை கொண்டு திருக்கோவலூர்ல இடைகழியில பிராட்டியோடு கூடிய பெருமாளை சேவிச்சாரே எங்கள் தமிழ் தலைவனாகிய பேயாழ்வார், தமிழ் பாசுரங்கள்ல அதை பாடி கொடுத்தாரே, அவர் திருவடிகளை போற்றக்கூடிய ராமானுஜருக்கு அன்பு பூண்ட அடியார்கள், அந்த அன்பு பூண்டவர்களுடைய திருவடிகளை தலைக்கு மேல் சுமக்கக்கூடிய திருவுடையார்கள் அவர்கள்தான் எப்போதும் சிறப்பானவர்கள். மன்னிய பேரிருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னோடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த் தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: After the removal of the great darkness, Peyalvar had darshan of the Lord with the goddess of lotus and sang it in Tamil verses. Ramanuja praised his golden feet. Those who carry the feet of the loving people who have devotion to Ramanuja on their heads are truly wealthy and truly great என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் திருப்பாணாழ்வார் திருவடிகளிலே பக்தி கொண்டவர் ராமானுஜர்னு காட்ட போறார். வெயிட் வெயிட், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், அடுத்து திருமழிசை பிரான் தானே. திருமழிசை பிரானை விட்டுட்டு நேரா திருப்பாணாழ்வார்ட்ட போறார். என்ன காரணம்? அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
மன்னிய பேரிருள் மாடபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ் தலைவன். மன்னிய பேரிருள் மாடபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ் தலைவன். பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாழ் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. தமிழ் தலைவன் பொன்னடி போற்றும் ராமானுசர் கண்பு பூண்டவர் தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சிறியரே.